தணிகை மலை, திருத்தணிகை அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தணி. இந்த தணிகை மலை முருகன் எல்லாம் படிகள் எல்லாம் திருப்புகழ் பாடும் அப்படின்னு அர்த்தம். முருகனை சொல்கிற காட்டிலையும் அந்த தணிகை மலையில் இருக்கக்கூடிய படியை சொன்னாங்க அப்படின்னு. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிற மாதிரி திருத்தணியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படி பூஜை தான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா முருகன் தாவி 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 அதில் ஏறினானா ஒவ்வொரு படி தாவுற அப்போயும் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகத்தையும் செயல் இழக்க வைக்கிறானா. கேதுவா போ, சிம்மமா போ, அதுக்கு அடுத்து செவ்வாயா போ அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அமைப்பு. உங்களை நீங்களே கோவக்காரங்கன்னு சொல்கிறத காட்டிலையும் கோவம் இருக்கிற இடத்துலலாம் குணம் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களே இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் எல்லாம் இந்த நிகழ்வை பார்த்த உடனே சஷ்டி பீரியட் முடிஞ்சாலும் கூட டிசம்பர் மாதம் குறிப்பாக 17/12/2025க்குள் தணிகை மலை முருகனை போய் பாருங்கள். ஒரு உபூதி பாக்கெட் வாங்கிட்டு போங்க, அவன்கிட்ட கொடுத்துருங்க. அவங்களே அவங்க பிரசாதமாக கொடுத்தாலும் சரி, முருகனுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டாலும் சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு கேது என்ன செய்யும், சனி என்ன செய்யும், செவ்வாய் என்ன செய்யும், புதன் என்ன செய்யும், ரத்த நாளங்களுக்கு அதிபதி. சில பேர்த்துக்கு ஒத்த தலைவலி வர்றது, பிரெயின் டியூமர் இருக்கிறது, L1 L4ல ப்ராப்ளம் இருக்கிறது, சில பேர் தொட வடிக்குதுன்னு சொல்லக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தணிகை மலை முருகன் உங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கையும் நோயற்ற வாழ்க்கையும், இத்தனை கிரகம் இருந்துமா நீ ஜெயிச்ச அப்படின்னு பிறர் பொறாமைப்படக்கூடிய அற்புதமான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் திருத்தணிகை முருகன்.